பாரதி, நான் உங்களுக்கு யாரு
அவதாண்டா உன் பொண்டாட்டி. கேட்கறான் பாரு கேள்வி. பாரதி, நீ தான் என் புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டின்னு சொல்லு. அப்பாவது அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருதான்னு பாப்போம். கட்டின பொண்டாட்டியை பார்த்து யாருன்னு கேட்கறவன் இந்த உலகத்துல இவன் ஒருத்தனாதான் இருப்பான்.
சொல்லுங்க பாரதி.
என்னோட பாஸ்.
கரெக்ட். அப்போ இனிமே நான் உங்களுக்கு பாஸாகவும் நீங்கள் எனக்கு ஸ்டாஃபாகவும் இருந்தால் போதும். அதே மாதிரி பாஸ் எப்படி கூப்பிடணுமோ அந்த மாதிரியே கூப்பிடுங்க. பாரதி, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது சார்னு கூப்பிடுங்க.